Episode fifteen. Vikram என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்? சந்தோஷ் உயிரோடு இருக்கானா? செத்து போனவன் எப்படி உயிரோடு இருக்க முடியும்? அவன் என் கண்ணு முன்னாடி தானே சத்தான். அவனுக்கு இறுதி சடங்கு கூட பண்ணப்போ நான் இருந்தேனே, அவன் எப்படி உயிரோடு இருக்க முடியும்? ஒருவேளை விக்ரம் வேற யாரையாவது பார்த்துட்டு சந்தோஷ்னு நினச்சிருப்பானோ? அப்படிதான் இருக்கும். இங்கே என்னதான் நடக்குது? ஒருவேளை சந்தோஷ் உயிரோட வந்துட்டா அந்த ஜனனியை அருணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதே. அவளை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலனா எப்படி நான் என் வீட்டுக்கு வேலைக்காரியை தேடுவேன் என்று அவள் யோசித்து கொண்டிருந்தாள். இதை பார்த்த ஜனனி ம் மறுபடியும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அம்மாவுக்கு மூளை கொஞ்சம் கூட கிடையாது, ஆனால் ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். மனசில் ஐன்ஸ்டீன்னு நினப்பு. இவங்க பெரிய அன்னை தெரசா, எல்லாருக்கும் உதவி பண்ணுறதுக்கு அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. மூஞ்சப்பாரு, இந்த மூஞ்சிக்கு ஜூஸ் ஒரு கேடு, அதுவும் இந்த அம்மா என்கிட்டே கொடுத்து அனுப்பிட்டாங்க ச்சே என்று கடுப்பாக கூறிக்கொண்டே ஜூஸுடன் உள்ளே போய், அத்தே உங்கள் கேவலமான மூளையை யூஸ் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா ஜூஸ் கொஞ்சம் குடிக்கிறீங்களா என்று கேட்டாள். கங்கா திரும்பி பார்த்து, இப்போ என்ன சொன்ன என்று கேட்க, இல்லத்த, நீங்கள் ரொம்ப தீவிரமாக சின்சியராக யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க, உங்கள் மூளை கொஞ்சம் சூடாக இருக்கும்ல, அதான் சில்லுன்னு ஜூஸ் குடிச்சிங்கன்னா மூளை சில்லுன்னு ஆகிடும், அப்புறம் நீங்கள் அடுத்தவங்க கூடிய எப்படி கெடுக்கிறதுன்னு யோசிக்கலாம் என்று கூற, என்ன இல்லை இல்லை இல்லை, இப்போ நீங்கள் என்ன யோசிச்சுட்டு இருந்தீங்களோ அதை இன்னும் நல்லா யோசிக்கலாம் அப்படின்னு சொன்னேன் என்று கூறினாள். இதை கேட்ட அர்ஜுனுக்கு சிரிப்பு வர அவன் குடித்து கொண்டிருந்த ஜூஸை அப்படியே துப்பிவிட்டு பயங்கரமாக சிரிக்க ஆரம்பித்தான். இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து தன்னை கிண்டல் செய்வதை புரிந்து கொண்ட கங்கா இரண்டு பேரையுமே தீயாக முறைக்க ஆரம்பித்தாள். மறுபுறம் சந்தோஷின் அம்மா அந்த ஸ்டோர் ரூமுக்குள் சென்றாள். அங்கே சென்று அங்கே இருக்கும் தொட்டில், குட்டி குட்டி துணிகள் எல்லாத்தையும் கையில் வைத்து ஒன்றொன்றாக எடுத்து பார்த்து ரசித்து கொண்டிருந்தாள். சந்தோஷ் கூட இருக்கும்போது அவள் இங்கே பெரிதாக வரவில்லை. அவன் நினைவு வரும்போதெல்லாம் அவள் இப்போது இங்கே வர ஆரம்பித்து இருந்தாள். இது எல்லாமே சந்தோஷின் குட்டி வயதில் பயன்படுத்திய பொருட்கள் தான். அவன் விளையாடிய விளையாட்டுக்கள், அவனுக்கு ஆசை ஆசையாக வாங்கி தந்த ஆடைகள், பொம்மைகள் என்று எல்லாத்தையும் பார்த்து அவள் ரசித்து கொண்டிருந்தாள். இது கூடவே சகானா மற்றும் சஞ்சனாவும் விளையாட்டுகளும் இருந்தன. எல்லாத்தையுமே அவள் பத்திரமாக எடுத்து வைத்திருந்தாள். சந்தோஷின் பொருட்கள் அவளுக்கு எப்போதுமே அது ஒரு பொக்கிஷமாகவே இருந்தது. அந்த தொட்டிலையெல்லாம் தொட்டு தொட்டு பார்த்து அவள் ஆசைகளை தீர்த்து கொண்டாள். அவள் கண்களுக்கு இன்னும் அந்த தொட்டிலில் குழந்தையாய் சந்தோஷ் படுத்திருப்பது போல் தோன்றியது. அதை பார்த்து அவள் சிரித்தாள்.
சத்யாவுக்கு சந்தோஷ் இன்னும் குழந்தையாக அவன் மடியிலேயே இருந்து விட மாட்டானா என்று அவள் தாய் மனம் ஏங்கியது. மறுபுறம் பழனி தன் மகனை இப்படி ஒரு கஷ்டமான நிலையில் பார்த்து அவர் கண்கள் கலங்க ஆரம்பித்தது. தன் மகனை இப்படி ஒரு நிலைமையில் பார்ப்போம் என்று அவர் கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டார். அவனை மடியில் படுக்க வைத்து அவர் கதறி அழ ஆரம்பித்தாள். அவருக்கு ஒரு குற்ற உணர்ச்சி மனதிற்குள் தோன்றியது. இந்த நிலைமைக்கு தானும் ஒரு காரணம்தான் என்று சொல்லி அழ ஆரம்பித்தார். அவர் வேதனையை தீர்க்க யாராலும் முடியாது. இறந்து போன மகனை உயிரோடு இருக்கிறான் என்று தெரிந்தபோது வந்த சந்தோஷம் அவனை இப்படி ஒரு நிலைமையில் பார்க்கும்போது போயே விட்டது. அவன் எவ்வளோ வேதனையுடன் இருக்கிறான் என்று அவர் புரிந்து கொண்டார். அதன் பிறகு கொஞ்சம் கூட நேரத்தை தாமதிக்காமல் அவனை தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு சென்றார். அவனை எமர்ஜென்சி வார்டில் அட்மிட் செய்தார்கள். அர்ஜுனுக்கு ஒரே சந்தோஷம். அவனால் சந்தோஷத்தை தாங்க முடியவில்லை. இனி தன் நண்பன் அவனுடன் இருப்பான் என்று அவன் சந்தோஷப்பட்டான். அவன் முகம் முழுக்க சிரிப்பு மட்டுமே இருந்தது. இந்த சந்தோஷத்தை ஜனனியிடம் கூறிவிட வேண்டும் என்று நினைத்து அவன் போனை கையில் எடுக்கும்போது, இல்லை வேண்டாம், ஜனனிக்கு நம்ம ஃபோனில் சொல்கிறத விட அவள் சந்தோஷம் நேரில் பார்த்தா இன்னும் சர்ப்ரைஸ் ஆவா, இன்னும் சந்தோஷப்படுவா, அவள் சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கலாம் என்று கூறி மறுபடியும் ஃபோனை பாக்கெட்டில் வைத்துவிட்டு அப்பாவின் அருகில் போய் அமர்ந்தான். அந்த நேரம் பழனி தன் மனைவியுடன் பேசி கொண்டிருந்தார். அவர் சத்யவேணியிடம் எல்லா விஷயங்களையும் கூறி அவளை ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருந்தார். உடனடியாக அவளும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பினார். மறுபுறம் கங்கா யாருக்கோ ஃபோன் செய்து சந்தோஷ் உயிரோடு தான் இருக்கிறானா இல்லையா என்று செக் செய்து சொல்லுமாறு கூறி ஃபோனை கட் செய்தாள். மறுபுறம், அம்மா எங்கே போறீங்க என்று ஜனனி கேட்க, அது ஒன்றும் இல்லைம்மா, அப்பா கிட்டேருந்து ஃபோன் வந்துச்சு, இதோ நான் இப்போ வரேன் சரியா, நீ வீட்டே இரு, அம்மா சீக்கிரமாக வந்துடுறேன், சேட்டை பண்ணாமல் இரு என்று கூறிவிட்டு அவள் அங்கிருந்து சென்றாள். இதை கேட்ட ஜனனி அவள் முகத்தை பார்த்துவிட்டு, ஓஹோ, ஒருவேளை அப்பா கூட அவுட்டிங் போகிறாங்க போல, அதான் அம்மா இவ்வளோ சந்தோஷமாக போகிறாங்க, ஹம் நடக்கட்டும் நடக்கட்டும் என்று கூறி சந்தோஷமாக அவளும் உள்ளே போனாள். இப்போது சத்யாவின் முகம் ஒரு புறம் சந்தோஷமாக இருந்தாலும் தன் மகன் இப்போது எந்த நிலைமையில் இருக்கிறான் என்று தெரிந்து கொள்ளும் பதட்டமும் இருந்தது. தன் இறந்து போன மகனை, அதாவது இறந்து போனதாக நினைத்த மகனை பல மாதங்களை கடந்து அவள் பார்க்க போகிறாள். அந்த சந்தோஷம் ஒரு தாய்க்கு எப்படிதான் இருக்காது. அவள் கண்களில் ஆனந்த கண்ணீர் வர ஆரம்பித்தது. மறுபுறம் விஸ்வா அழுது கொண்டிருந்தான். அவனை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தான் தேவா. ஆனால் அவன் சமாதானமாகவே இல்லை. விஸ்வா, நீ இப்போ அழுகை நிறுத்த போறியா இல்லையா? எனக்கு செம கோபம் வருது. நீ உன்னை பற்றி கவலைப்படாமல் இந்த வீட்டை விட்டு ஓடி போகணுன்னு நினச்சி இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. அவன் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பான், கவலைப்படாத. அவன் திருப்பி வந்துடுவான். அவன் இந்த வீட்டில் யாரை வேணாலும் பார்த்து ஓடுவான், ஆனால் உனக்காக அவன் கண்டிப்பாக திருப்பி வருவான். கவலைப்படாத, ஏதாவது சாப்பிடு என்று கோபமாக தேவா கூற, இல்லை, அவன் என்னை விட்டு போயிருக்க மாட்டான். நீதான் எல்லாத்துக்கும் காரணமே, நீதான். எனக்கு சந்தோஷ் பற்றி நல்லாவே தெரியும். அவன் என்னை விட்டு அவ்வளோ சீக்கிரமாலாம் போக மாட்டான். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் சந்தோஷ் இந்த வீட்டுக்கு விட்டு போகிறதுக்கு நீங்கள் தான் காரணமாக இருந்திருப்பீங்க. இங்கே பாருங்கள், சந்தோஷ் வர்றது வரைக்கும் எனக்கு சாப்பாடு எதுவுமே வேணாம். அவள் வந்ததுக்கு அப்புறமா நான் சாப்பிட்டுக்கிறேன். தயவு செஞ்சு என்னை இப்படியே விட்டுருங்க என்று கோபமாக கத்தினான் விஸ்வா. இதை கேட்ட தேவகி மற்றும் தேவாவுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ப்ரெஷர் அதிகமானது. அவர்கள் கோபம் அதிகரித்தது. அதன் பிறகு அவனை எதுவும் சொல்லிவிட முடியாது என்பதால் வெளியில் சென்றார்கள். மறுபுறம் டாக்டர் ரொம்ப நேரம் கழித்து வெளியில் வந்தார். பேஷண்ட்டுக்கு நீங்கள் என்ன வேணும் என்று கேட்டார். அதற்கு பழனி, நான் அவரோட அப்பா தான் டாக்டர், சொல்லுங்கள் என்னாச்சு என்று கேட்க, டாக்டர் ரொம்ப கோபமாக, சார் அந்த பையன் ரொம்ப வீக்காக இருக்கான், நீங்கள் சாப்பிட ஏதாவது கொடுக்குறீங்களா இல்லையா? இப்படி ஒரு உடம்ப நான் பார்த்ததே கிடையாது. வெறும் எலும்பு தான் இருக்குது, சதையே காணும். அதுவும் இல்லை, அந்த உடம்பு ரொம்பவே வீக்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவன் உடம்புல இருக்க காயங்கள் இன்ஃபெக்ஷன் ஆகியிருக்கு, அதனால் பயங்கரமாக ஃபீவர் அடிக்குது. உங்களுக்கு பிள்ளை வளர்க்க விருப்பம் இல்லைன்னா வேறு யாருக்காவது கொடுத்துருங்க, ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க என்று கோபமாக கேட்டார். பழனி காதுகளுக்கு அவன் சீரியஸாக இருக்கிறான் என்பது மட்டுமே கேட்டது. டாக்டர் சொன்ன வேற எதையுமே அவர் காதில் விழவில்லை. மீண்டும் சந்திப்போம்.